الحمد لله الحمد لله حمدا كثيرا كما أمر، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. وقال جل جلاله عظيما: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. صدق الله مولانا العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ليس الكذاب الذي يصلح بين الناس فيقول خيرا أو ينمي خيرا، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் திருநாமத்தினால் இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பிக்கின்றேன். இந்த உலகத்திற்கு இறுதியாகவும் அருளாகவும் அனுப்பி வைக்கப்பட்ட எங்களுடைய நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து வந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள் மற்றும் கியாமத்துடைய நாள் வரும் வரையில் எவரவர்களெல்லாம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எடுத்து நடப்பார்களோ அப்படிப்பட்ட நல்லோர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கபூலியத்தும் அருள் உருவாகட்டும். புனிதமான ஜுமாவுடைய பரதை நிறைவேற்ற வேண்டும், முழுமையான நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நியத்துடன் நேர காலத்துடனே அல்லாஹுவின் இல்லமாம் பள்ளிவாசலை நோக்கி வந்து அமைதியாக அமர்ந்திருக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, நேசர்களே, எல்லா நிலையிலும் எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் ஒருவனையே பயந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று தக்வாவுடைய வசியத்தை முதலில் எனக்கும் அதை துயர்ந்து உங்களுக்கும் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை பொறுத்தவரையில் பல விஷயங்களை ஞாபகப்படுத்துவது பொருத்தமாக இருந்தாலும் நேரம் காலத்தினுடைய தேவையை கருத்தில் கொண்டு மிக முக்கியமான தலையங்கம் இங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அல்லாஹுடைய அருளையும் அல்லாஹுடைய மகஃபிரத் எனப்படுகின்ற பாவ மன்னிப்பையும் எதிர்பார்த்து நாம் இருக்கின்றோம் உலகத்தில். சென்ற இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக ரமதானுடைய மாதம், அல்லாஹும் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்றெல்லாம் அதிகமாக துஆ கேட்டோம்.
அல்லாஹ்வோட அருளை கேட்டோம், அல்லாஹ் ரஹ்மத்தை கேட்டோம், அல்லாஹ்வோட அன்பை கேட்டோம். எனவே அந்த அல்லாஹுடைய அருள் கிடைக்க வேண்டுமானால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடைய அருள் கிடைக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்ன, நாம் நமது வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டிய பண்புகள் என்ன என்பதுதான் இந்த ஹுத்பா பிரசங்கத்தின் சாரம்சமாக அமையப் போகிறது. திருமறை அல் குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு செய்தியோடு இந்த தலையங்கத்தில் நுழைவோம். அல்லாஹு தாலா இப்படி சொல்கிறான்: وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ, இதோ இந்த வேதத்தை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல் குர்ஆனை நாம் இறக்கி வைத்திருக்கிறோம். முபாரக்குன், அது பரக்கத்தானது, அது பரக்கத்து நிறைந்தது, ஹைர் நிறைந்தது, அருள் நிறைந்தது. அந்த அல் குர்ஆன் வேதத்தை ஃபத்தபிஊஹு, நீங்கள் உலகத்தில் பின்பற்றி நடப்பீர்களாக. வத்தகு, அல்லாஹுக்கு பயந்து நடந்து கொள்வீர்களாக. லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹுவின் புறத்திலிருந்து உங்களுக்கு அருள் கிடைக்கும். அல்லாஹுடைய அருள் கிடைக்க வேண்டுமானால் அல்லாஹுடைய வேதத்தை இந்த உலகத்திலே முஸ்லிம் சமூகம் வெறுமனே ஓதுவதோடு நிறுத்திக் கொள்ளாமல், ஓதுவதோடு அதை பாடமாக்குவதோடு அதை விளங்குவதோடு அது அமல் செய்வதை இந்த வசனம் சொல்லித் தருகிறது. எனவே அல் குர்ஆன் ஓதப்பட வேண்டும், அது பாடமாக்கப்பட வேண்டும், அதனுடைய விளக்கங்களை தெரிய வேண்டும், வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். இது முதலாவது ரஹ்மத்து எமக்கு கிடைப்பதற்கான மிக முக்கியமான ஒரு வழி. குர்ஆனுக்கென்று பல பொறுப்புகள் இருக்கின்றன. முதலாவது ஈமான் கொள்வது, அல் குர்ஆனை ஈமான் கொள்வது, அல்லாஹுடைய வேதம். அதில் எந்த ஒரு ஹரக்கத்தோ எந்த ஒரு வார்த்தையோ எந்த ஒரு வசனமோ எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அல்லாஹ் அதை பாதுகாத்து வருகிறான். உலகம் அழியும் வரையில் அது உண்மையானது, உறுதியானது, எந்த மாற்றமும் வராது. ஈமான் கொள்ள வேண்டும். இதே போல ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்பதாக எந்த அறிவுக்கும் எந்த விஞ்ஞானத்துக்கும் படாத எத்தனையோ விஷயங்களை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொன்னான். அத்தனையும் இன்று ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு பிறகு ஆய்வு செய்யப்பட்டு ஆராய்ச்சி செய்யப்பட்டு எல்லாமே அல் குர்ஆன் சொன்ன உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அல் குர்ஆனை அல்லாஹ் எங்களுக்கு தந்து அந்த அல் குர்ஆனுடைய ஒரு உம்மத்தாக மாற்றியிருக்கிறார். எனவே முதலாவது அல் குர்ஆனை ஈமான் கொள்வது முதலாவது கடமை. இரண்டாவது, அந்த அல் குர்ஆனை அழகாக திருத்தமாக ஓத பழக வேண்டும். வெறும் ரமதானில் மட்டும் ஓதினா போதுமா? ஒரு ஜுசு ஓதினா போதுமா? ரமதான் மாதம் வந்த பொழுது முப்பது ஜுசு குர்ஆனை கேட்டோமே தொழுகையில.
கியாமுல் லைலிலே, தராவீஹ் தொழுகையிலே, ரமலான் மாதம் முடிந்து இப்போது ரெண்டரை மாதம் கழிந்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஜுசு ஓதினோம்? எத்தனை தடவை குர்ஆனை தூக்கினோம்? எத்தனை தடவை குர்ஆனை முத்தமிட்டோம்? அதை அணைத்தோம், நெஞ்சோடு அணைத்துக் கொண்டோம். அந்த அல் குர்ஆனை எடுப்போம், பார்ப்போம், ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். இது வெறும் ரமலானுக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் அல் குர்ஆனில் குறைந்தது ஒரு ஜுசு, அரை ஜுசு, கால் ஜுசு ஓத வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினம் இன்று சூரத்து கஹுப், சூரா கஹுப் ஓதுவது சுன்னத்து. பாவங்கள் மன்னிக்கப்படும், அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும், பரக்கத்து நிறைய கிடைக்கும். இதுவரைக்கும் ஓதாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஜும்மா தொழுகை முடிந்த பிறகாவது அந்த சூரா கஹுப்பை எடுத்து ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்படி அல் குர்ஆனை ஓதுவதும் அந்த அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான பண்பு. மூன்றாவது, அல் குர்ஆனிலே இருக்கின்ற நூத்தி பதினாலு சூறாக்கள், நூத்தி பதினான்கு சூறாக்கள், குறைந்தது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் ஒரு ஐம்பது சூறாக்கள் பாடம் இருக்க வேண்டும். ஆக குறைந்தது ஒரு நாற்பது, ஒரு முப்பது, ஆக குறைந்தது ஒரு பத்து சூறாக்கள் பாடம் இருக்க வேண்டும். எனவே அல் குர்ஆனை திருப்பி திருப்பி ஓதினால் பாடம் வரும். அல்லாஹ் உள்ளத்தில் பதிய வைப்பான், கேட்டா பதிய வைப்பான். அதை ஓதினாலும் நன்மை, கேட்டாலும் நன்மை, பாடமாக்கினாலும் நன்மை. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுடைய வேதம் நம்ம உள்ளங்களில் இருக்க வேண்டும். ஆக குறைந்தது ஒரு ஐம்பது சூறா, நாற்பது, முப்பது, பத்து, ஆக குறைந்தது குறைந்தபட்சம் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை ஒரு பத்து சூறாவாவது பாடம் இல்லாவிட்டால் இது ஒரு வெட்கமான செய்தி. அல்லாஹுடைய வேதம் எங்களுக்கு அல்லாஹ் அருளி அந்த அல் குர்ஆனுக்குரிய உம்மத்தாக எங்களை மாற்றி அந்த அல் குர்ஆனை சுமந்து ஒரு பத்து சூறாவை கூட பாடமாக்க முடியவில்லையா? இன்ஷா அல்லாஹ் பாடமாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். இது அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய மூன்றாவது பண்பு. நான்காவது, அல் குர்ஆனில் இருக்கின்ற விஷயங்களை ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள முயற்சிப்பது, தேடுவது, படிப்பது, அதற்கான மஜ்லிஸில் உட்காருவது, அதற்கு நேரம் எடுப்பது, இது அல் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு. ஐந்தாவது இருக்கிறது, அதுதான் அல் குர்ஆனை அடுத்த மக்கள், முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் கொண்டு சேர்ப்பது, அவர்களுக்கு சொல்லுவது, இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பது போல அல் குர்ஆனின் பக்கம் அழைப்பது, இதுவெல்லாம் நமது பொறுப்புகள். எனவே அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். வஹாதா கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரகுன் ஃபத்தபிஊஹு வத்தகூ லஅல்லகும் துர்ஹமூன். இதோ இந்த வேதத்தை நாம் இறக்கி வைத்தோம், முபாரக்குன், அது பரக்கத்தான வேதம், ஃபத்தபிஊஹு, அதை பின்பற்றி நடப்பீர்களாக, வத்தகூ, அல்லாஹை பயந்து நடப்பீர்களாக, லஅல்லகும் துர்ஹமூன, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு அருள் கிடைக்கும். அல்லாஹுடைய ரஹ்மத்து பரக்கத்து எங்கள் வாழ்க்கையில் வர வேண்டுமானால், வீட்டிலே வர வேண்டுமானால், ஊரிலே வர வேண்டுமானால், மஹல்லாவிலே வர வேண்டுமானால், நம்ம சொல்லுகளிலே வர வேண்டுமானால் அல் குர்ஆனுக்குரிய அத்தனை ஹக்குகளையும் செய்யக்கூடிய மனிதர்களாக மாற வேண்டும். இது ரஹ்மத்து அடைவதற்கான மிக முக்கியமான ஒரு வழி.
இரண்டாவது இன்னும் இருக்கிறது, அது என்னது? சுப்ஹானல்லாஹ், நமது வாழ்க்கை எடுத்து நடக்க வேண்டிய ஆக முக்கியமான ஒரு பண்பு, அதாவது இஸ்லாஹ் என்று சொல்லுவார் அரபியில். இஸ்லாஹ் என்றால் சமாதானம் செய்து வைப்பது, ஒற்றுமையை ஏற்படுத்துவது, ஒற்றுமையை உருவாக்குவது, இருவருக்கு மத்தியில் சண்டை சச்சரவு வந்தால் முன்னின்று சமாதானம் செய்வது, இதுவும் ரஹ்மத் வருவதற்கான வழி. அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹூ பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லகும் துர்ஹமூன். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், மூமின்கள் எல்லோருமே இஹ்வத்துன் சகோதரர்கள். ஃபஅஸ்லிஹூ பைன அஹவைக்கும், உங்களது சகோதரர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை உண்டு பண்ணி வையுங்கள், பிரச்சனைகளை தீர்த்து வையுங்கள். நீங்கள் இருவருக்கு மத்தியில் இருக்கின்ற பிரச்சனையை இல்லாமலாக்க முயற்சிப்பீர்களாக. வத்தகு, அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு அருள் கிடைக்கும். அருள் எங்கிருந்து கிடைக்கும்? வெறும் அல்லாஹ்வே எனக்கு பரக்கத் செய்வாயாக, அருள் செய்வாயாக துவா கேட்டால் மட்டும் போதுமா? துவாவை கேட்பதோடு அருள் வருவதற்கான வாசல்களை திறக்க வேண்டும். இரண்டாவது வாசல் இது ஒற்றுமை ஏற்படுத்துவது. குடும்பங்களிலே வரக்கூடிய பிரச்சனைகள், ஊரிலே வரக்கூடிய பிரச்சனைகள், வியாபாரிகளுக்கு மத்தியில் வரக்கூடிய பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கலும் போது வரக்கூடிய பிரச்சனைகள், சகோதரர்களுக்கு மத்தியில் வரக்கூடிய பிரச்சனைகள் வரும். சின்ன பிரச்சனை, பெரிய பிரச்சனை எல்லாம் வரும் மாறி மாறி. அவைகளுக்கு முன் நின்று முடியுமான சமாதானங்களை செய்து வைப்பது அந்த ஏரியாவுக்கே பரக்கத்து, அந்த மஹல்லாவுக்கே பரக்கத்து, ஊருக்கே பரக்கத்து, குடும்பத்துக்கு பரக்கத்து, ரஹ்மத்து. சுப்ஹானல்லாஹ். அல் குர்ஆன் சொல்வதை பாருங்கள். ஃபாஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்கள் சகோதரர்களுக்கு மத்தியில் நீங்கள் ஒற்றுமையை உண்டு பண்ணி வையுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு அருள் கிடைக்கும். சொன்னார்கள் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவன் பொய் சொல்லுகிறான், ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் அவன் பொய்யன் இல்லை. பொய் சொல்லுகிறான், ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார் அவன் பொய்யன் இல்லை. எப்படி அது சொன்னது பொய், இது எப்படி பொய்யனாக இல்லாமல் இருக்க முடியும்? சொல்வதை பாருங்கள். லைசல் கல்லாபு, அவன் பொய்யன் அல்ல, ரசூல் சொல்கிறார்கள். அல்லதி யுஸ்லிஹு பைனன் நாசி, அவர் எதற்காக தெரியுமா பொய் சொன்னான்? இரண்டு பேருக்கு மத்தியில் வந்த, இரண்டு குடும்பத்துக்கு மத்தியில் வந்த, இரண்டு ஊருக்கு மத்தியில் வந்த பிரச்சனை தீர்ப்பதற்காக ஒரு பொய்யை சொன்னான். அவனுடைய நோக்கம் அந்த இருவரும் ஒற்றுமையாக வேண்டும், அந்த இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு மத்தியில் உள்ள பிளவு இல்லாமலாக வேண்டும், அவர் ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் பரக்கத்து வரும் என்பதற்காக ஒருவர் முன்னின்று ஒரு பொய்யை சொல்லியாவது ஒற்றுமைப்படுத்த முயற்சித்தார்.
இவரிடம் சென்றார், அவரை பற்றி புகழ்ந்தார். இவரிடம் வந்தார், அவரை பற்றி புகழ்ந்தார். மாறி மாறி புகழ்ந்து சொன்னார், உங்களை பற்றி அவர் கவலைப்படுகிறார், அவர் உங்களுக்கு சலாம் சொல்ல விரும்புகிறார், அவர் உங்களுக்கு முசாஃபா செய்ய விரும்புகிறார், அவர் உங்களுக்கு மன்னிப்பு தர விரும்புகிறார். எதுவும் நடந்திருக்காது, அது நடந்தது போல சொல்லுகிறார். இவரிடமும் சொல்லி அவரிடமும் சொல்லி இருவருக்கும் மத்திய ஒற்றுமையை உண்டு பண்ணுவதற்காக ஒரு பொய்யை சொன்னாலும் அவர் பொய்யனாக கருதப்பட மாட்டார் என்று முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, ஃபயகூலு ஹைரன், அவர் நல்லதைத்தான் சொல்லுகிறார். அவ் யுன்மி ஹைரன், அது நல்லதைத்தான் அவர் வளர்க்கிறார் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு ரஹ்மத்து பரக்கத்து வர வேண்டுமானால் ஒற்றுமையை உண்டு பண்ணி வைப்பதும் பரக்கத்து ரஹ்மத்து வருவதற்கான இரண்டாவது வழி. மூன்றாவது ஒன்று இருக்கிறது, அதையும் பார்ப்போம். அது என்ன தெரியுமா? பிரச்சனைகள் வரும் மனுஷனுக்கு, மாறி மாறி வரும், கஷ்டங்கள் வரும், அநியாயங்கள் நடக்கும், அநீதி இழைக்கப்படுவான், கஷ்டத்தில் விழுவான், ஆக்கிரமிக்கப்படுவான், எந்த குற்றமும் அப்பாவி கொல்லப்படுவான். சுப்ஹானல்லாஹ். பலஸ்தீன பூமி நடப்பது போல பலஸ்தீன பூமியில் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலிருந்து அக்டோபர் மாதம் ஏழாம் திகதியிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட அறுநூத்தி பதினைந்து நாட்கள் தாண்டி செல்லுகின்றன. எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் தொடர்ந்து கொல்லப்படுகிறார்களே, ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட காயப்பட்டிருக்கிறார்களே. கால்களை இழந்து, உறுப்புகளை இழந்து, உறவுகளை இழந்து, சொத்து செல்வங்களை எல்லாம் இல்லாமலாக்கி எல்லாமே அழிக்கப்பட்டு தெருவில இருந்து கொண்டிருக்கிறார்களே. அவர்களுக்கு தண்ணீர் இருக்கிறதா? அவர்கள் கரண்ட் இருக்கிறதா? அவர்கள் கேஸ் ஏற்பாடு இருக்கிறதா? எந்த ஏற்பாடும் இல்லாமல் முழு உலகமும் பார்த்து கொண்டிருக்க அப்பாவிகள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். அப்படிப்பட்ட சோதனைகளின் பொழுது அவர் பொறுமையாக இருக்கிறார்களே, அவர்களுக்கு முதல் அருள் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கிறது என்று அல்குர்ஆன் சொல்வதை பாருங்கள். இது அவர்களுக்கு. இதே போல எங்களுடைய குடும்பங்களிலும் எங்களுக்கும் பிரச்சனைகள் வரும், சோதனைகள் வரும். என்ன சோதனைகள் கஷ்டங்கள் எங்களுக்கு வந்தாலும் அந்த மக்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சுபஹானல்லாஹ். எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனையா? கரண்ட் பிரச்சனையா? கேஸ் பிரச்சனையா? உடுப்பு பிரச்சனையா? சாப்பாடு பிரச்சனையா? எதுவும் இல்லை. எங்களுக்கு மேலதிகமாக தேவைப்படுது, அவ்வளவுதான். அவர்களுக்கு அடிப்படை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். அல்லாஹ் எங்களுக்கு அடிப்படையையும் தந்து மேலதிகமாகவும் தந்து எங்களுக்கு போதாதுன்னு சொல்லுகிறோம், அவ்வளவுதான். ஆனா அந்த மக்களோ அடிப்படையே இல்லாமல் அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்காகவும் துஆ செய்யுங்கள். கூடிய சீக்கிரம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு சுதந்திரமான ஒரு பலஸ்தீன பூமி அல்லாஹ் கொடுக்க வேண்டும். பெரிய முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. குனூத்து நாசிலா ஓதப்படுகிறது, துஆக்கள் செய்யப்படுகின்றன, நோன்புகள் நோக்கப்படுகின்றன, போராட்டங்கள் நடக்கின்றன, சுபஹான் அணிவகுப்புகள் வருகின்றன, லட்சக்கணக்கான மனிதர்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். நல்ல உள்ளம் படைத்தவர்கள் கவலைப்படுகிறார்கள்.
இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் அல்லாஹ் அந்த மக்களுக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும், துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். எனவே மூன்றாவது ரஹ்மத்து பரக்கத்து வருவதற்கான வழி என்ன தெரியுமா? பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் தனக்கு வந்தாலும் யாருக்கு வந்தாலும் அந்த துன்பங்களின் பொழுது பொறுமை செய்வது, அல்லாஹ்விடம் நன்மை எதிர்பார்ப்பது, அல்லாஹ்விடம் கேட்பது. திடீரென நோயாளியாக மாறுவார், திடீரென இருந்ததெல்லாம் இல்லாமல் போய்விடும், திடீரென மனைவிக்கு சுகயீனமாம், மகனுக்கு சுகயீனமாம், மகளுக்கு சுகயீனமாம் கேள்விப்படுவோம். திடீரென அவர் மௌத்தாம், இவர் மௌத்தாம், மனைவி மரணித்தால் எல்லாம் கேள்விப்படுவோமே. இதுவெல்லாம் மாறி மாறி உலகத்துக்கு வரும் என்று அல் குர்ஆன் சொல்கிறார். அந்த ஆயத்தை பார்ப்போம். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. மேலும் நிச்சயமாக உங்களை நாம் சோதிப்போம். அல்லாஹ் சொல்கிறான். நல்லவர்களை சோதிப்பான், கெட்டவர்களை சோதிப்பான், சஹாபாக்களை சோதித்தான், பெரும் பெரும் நல்ல மனிதனை சோதித்தான், நபிமார்களை சோதித்தானே. சுப்ஹானல்லாஹ். சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வருவது தண்டனையா? பாவத்துக்கு மட்டுமா? பாவம் செய்தாலும் தண்டனை வரும், அது ஒரு பக்கம் இருக்கிறது. நன்மைகள் செய்தாலும் சோதனை வரும். சுப்ஹானல்லாஹ். எது வந்தாலும் எந்த நிலையிலும் அல்லாஹுவின் பக்கம் இவர் தவக்குள் வைப்பார், அல்லாஹின் பக்கம் அவர் திரும்புவார், அல்லாஹுவிடம் துவா கேட்பார், தனக்காக கேட்பார், அடுத்தவருக்காக கேட்பார், அமலை கூட்டுவார். பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும் பொழுது அமல் கூட வேண்டும், சதக்காக்கள் கூட வேண்டும், நன்மைகள் கூட வேண்டும். சுப்ஹானல்லாஹ். உங்களை நாம் சோதிப்போம். எப்படி சோதிப்போம்? ஐந்து வகையில் சோதிப்போம். அல்லாஹ் சொல்கிறார், ஐந்து வகையில் சோதிப்போம். ஒன்று, பயத்தை தந்து சோதிப்போம். சுப்ஹானல்லாஹ். பலஸ்தீன பூமியிலே காலையில் எழுந்தவர் மாலை வரையில் பயந்து பயந்து தான் வாழுவார். இரவில் ஹயாத்தோடு உள்ளவர் காலை ஹயாத்தோடு இருப்போமா என்று பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருப்பார். பயத்தை கொண்டு அல்லாஹ் சோதித்துக் கொண்டிருப்பான். வல்ஜூஇ, பசி பட்டினியை தந்து பஞ்சத்தை தந்து சோதிப்பான். அவன் நடந்து கொண்டிருக்கிறது. வனக்குசிமினல் அம்வாலி, பொருளாதாரத்தில் நஷ்டம், கஷ்டம், குறைவு, அழிவு. சுப்ஹானல்லாஹ். இன்னும் அல்குர்ஆன் சொல்வதை பாருங்கள். அன்புசி, மரணங்கள், மௌத்துக்கள் வரும். தாய் மரணிப்பாள், தந்தை மரணிப்பார், குழந்தைகள் மரணிக்கின்றன, ஆண்கள் பெண்கள், கர்ப்பிணி தாய்மார்கள். சுப்ஹானல்லாஹ். பசிக்கு உணவு தருகிறோம் என்று கூப்பிட்டு இருநூறு பேரை கொன்றார்களே.
இந்த கயவர்களுக்கு, அந்த அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை கொடுக்கட்டும். அல்லாஹ் கூடி சீக்கிரம் ரஹ்மத்து அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும், அந்த அநியாயக்காரர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். பசியோடு பட்டினியோடு இருந்த மக்களுக்கு சாப்பாடு தருவதாக சொல்லி சாப்பாட்டை எடுக்க வந்த அந்த குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள் எவரையும் பார்க்காமல் இருநூறு பேரை கொண்டு குவித்தது நேற்று முந்தின தினம் அல்லது நேற்று. சுப்ஹானல்லாஹ். இப்படி ஒவ்வொரு நாளும் அறுபது பேர், நூறு பேர், நூத்தி பத்து பேர் என்று கணக்கு சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. எழுபதாயிரத்தையும் தாண்டிய மரணங்கள், ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தையும் தாண்டிய நோயாளிகள், கால் இல்லாதவர்கள், கையில்லாதவர்கள், ஊனமுற்றவர்கள். அல்லாஹ் அந்த மக்களுக்கு பொறுமையை கொடுக்கட்டும். அல்லாஹ் இந்த உலகத்தில் சோதனை கொடுத்தாலும் மறுமையில் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு ஷஹீதுடைய பாக்கியத்தை கொடுப்பானா. அவர்கள் செய்த இந்த போராட்டங்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் முழுமையான கூலியை கொடுப்பானா. அந்த மக்களுக்காக துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தர வேண்டும். இது போல சின்ன சின்ன பிரச்சனை எங்களுக்கும் வரும். அந்த சந்தர்ப்பத்தில் பொறுமை செய்வதும் அல்லாஹுடைய அருள் கிடைப்பதற்கு வழி என்று அல் குர்ஆன் தொடர்ந்து சொல்வதை பாருங்கள். உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வரஹ்மா வஉலாயிக ஹுமுல் முஹ்ததூன். அப்படிப்பட்ட பொறுமைசாலிகளுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பாக்கியங்கள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று திருமறை அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அல்லாஹ் தாலா நம் அத்தனை பேருக்கும் அவருடைய அருளை பெற்ற கூட்டத்தை எங்களை சேர்க்க வேண்டும். அதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே ரஹ்மத் அருள் கிடைக்க நாம் மூன்று குர்ஆன் வசனங்கள் ஓதப்பட்டன. முதலாவது அல் குர்ஆனை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இரண்டாவது, இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக, சமாதானம் பண்ணி வைப்பதற்காக முன் வருவது, பொய்யை சொல்லியாவது ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும், அதுவும் மார்க்கம் என்று அல் குர்ஆன் சொன்ன செய்தியை பார்த்தோம். அதுவும் ரஹ்மத்து வருவதற்கான வழி என்று பார்த்தோம். மூன்றாவது, சோதனைகள் மாறி மாறி வரும். ஒரு கூட்டத்தை அல்லாஹ் சோதிப்பான், ஒரு குடும்பத்தை அல்லாஹ் சோதிப்பான், ஒரு நாட்டை சோதிப்பான், ஒரு ஏரியாவை சோதிப்பான். அந்த சோதனைகள் இப்போது பொறுமை செய்வோம், அதற்கும் அல்லாஹ்வின் புறத்தில் அருள் கிடைக்கும் என்று பார்த்தோம். அல்லாஹ் தஆலா அத்தனை பேருக்கும் அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானா. मुहतरम भाइयों बुजुर्गों, अल्लाह जल्ल शानहू तआला ने अल कुरान की आयात से और हुजूर मोहम्मद अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम से रहमत हासिल करने की तरीक़ा फरमाता है। उसमें किसे और पांच हदीस में बताता हूँ। हदीस में आता है अर्राहिमून यरहमुहुमुर रहमान। रहमत हासिल करने की एक तरीका है ज़मीन मखलूक़ात से मेहरबानी का मुआमला करना। ज़मीन मखलूक़ात से मेहरबानी का मुआमला करना यह रहमत हासिल करने की एक तरीका है।
दूसरा हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाता है, रहिम अल्लाहु इमरान सल्ला क़ब्ल अल असर अरबअन। असर नमाज से पहले चार रकात नमाज पढ़ना है, सुन्नत नमाज। असर से पहले की चार रकात सुन्नत नफिल पढ़ना है, ये भी रहमत हासिल करने की दूसरा एक तरीका है। तीसरा हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया है, रहिम अल्लाहु रजुलन क़ाम मिनल लैलि युसल्ली व ऐक़ज़ इमरातहु। इसका तर्जुमा मुख्तसर बता हूँ। क़यामुल लैल के जागना है, उसके साथ साथ शौहर का बीवी को और बीबी का शौहर को जुगाना है। इसका मतलब शौहर भी क़यामुल लैल पढ़ना चाहिए, बी बीवी भी नमाज पढ़ना चाहिए। उसके साथ हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मजतमा कौमुन फी बैतिन मिन बुयूतिल्लाह, ऐसी मजलिसों लगाना जिसमें कुरान करीम की तिलावत और उसका दौर होता है। अल्लाह जल्ल शानुहु व तआला ने हम सबको रहमत हासिल करने की तौफीक अता फरमाए। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नुसल्ली व नुसल्लिमु अला मुहम्मदिन सल्लल्लाहु अला मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिही मत्तसलत ऐनुन बिनज़र। ऊसीकुम इबादल्लाह व ईयाय अव्वलन बितक़वल्लाह। फ़क़ाल जल्ल जलालुहु अज़ीमा, अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। उलाइका अलैहिम सलवातुम मिन रब्बिहिम व रहमा व उलाइका हुमुल मुहतदून। बारकल्लाह बारकल्लाहु लना व लकुम बिल कुरआनिल अज़ीम ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم. أقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. أوصيكم ونفسي. الحمد لله الحمد لله حمدا كثيرا كما أمر، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله صلى الله على محمد وعلى آله وأصحابه ما اتصلت عين بنظر. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. فقال جل جلاله عظيما، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله الأخيار وارض عن الخلفاء الراشدين المهديين أبي بكر الصديق وعمر بن الخطاب وعثمان بن عفان وعلي بن أبي طالب رضي الله عنهم وارض عنا معهم برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم أجرنا من النار ولا تجعلنا من حطب النار. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم.